இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ரிதன்யாவுடைய விவகாரம் ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கக்கூடிய நிலையில ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு நிலை நடந்திருக்கின்றது. ஆனால் அந்த குடும்பத்திற்கு இன்னமும் சரியான ஒரு தண்டனை கிடைக்கல. அந்த பெண்ணிற்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னுட்டு போராடிட்டு வரக்கூடிய நிலையில ரிதன்யாவுக்கு அன்று என்ன நடந்தது, ரிதன்யாவுடைய திருமணத்தில் நடந்த மிக பெரும் குழப்பம் என்ன, ரிதன்யாவுக்கு அன்று நடந்த சித்திரவதைகள் என்ன அப்படின்னுட்டு ரிதன்யாவுக்கு திருமணமான நாள்ல இருந்து என்னென்ன கொடுமைகள் நடந்தது, கணவரின் குடும்பம் செய்த சித்திரவதைகள் என்னென்ன அப்படின்னுட்டு இதுவரை வெளிவராத பல அதிர்ச்சியான தகவல்கள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். மிக பெரும் திருப்பமாக இந்த வழக்கில் அதிரடி மாற்றங்கள் பல நடந்திருக்கின்றது. அந்த குடும்பத்திற்கு ஆதரவாக அரசியல் சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அது எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எது எப்படி இருந்தாலும் ரிதன்யாவுக்கு ரிதன்யாவுடைய இந்த நிலைக்கு ஒரு நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா அரசியல் தலையீடு பெரிய அளவில் இருக்குது அப்படின்றதற்கு எடுத்துக்காட்டே ரிதன்யாவுடைய குடும்பத்தினர் சொன்ன தகவல்கள் என்றே சொல்லலாம். இந்த வழக்கில் ஆரம்பத்திலிருந்தே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் அவிநாசி கைகாட்டிப்புதூர் பகுதியை சேர்ந்தவர் தான் அண்ணாதுரை. ஐம்பத்து மூணு வயசாகுது. ரியல் எஸ்டேட் தொழில் செய்துட்டு இருக்காரு. இவருடைய மனைவி ஜெயசுதா நாற்பத்தி ரெண்டு வயசாகுது. இந்த தம்பதியின் மகள் தான் ரிதன்யா. ரிதன்யாவுக்கு இருபத்தி ஏழு வயசாகுது. அதே மாதிரி திருப்பூர் மாவட்ட திருப்பூர் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் தான் கிருஷ்ணன். இந்த கிருஷ்ணனின் பேரன் தான் ஈஸ்வரமூர்த்தி சித்ராதேவி தம்பதியின் மகன் கவின்குமார், இருபத்தெட்டு வயசு. இந்த கவின்குமாருக்கும் ரிதன்யாவுக்கும் தான் கடந்த ஏப்ரல் பதினொன்றாம் தேதி திருமணம் நடந்தது. கணவர், மாமியார், மாமனார் அப்படின்னுட்டு ஒட்டுமொத்த குடும்பமே ரிதன்யாவுக்கு வரதட்சணை கேட்டு தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தான் பார்த்தீங்கன்னா ரிதன்யா காரில் செல்லும் போது தன்னுடைய தந்தைக்கு ஒரு ஆடியோ ஒன்றை, தந்தை அண்ணாதுரைக்கு ஒரு ஆடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தாங்க. ஒரு ஆடியோ அப்படின்ட்டு நிறைய பேர் நினைத்திருந்தாங்க. ஆனால் ஒன்று இல்லை, எட்டு ஆடியோவை வெளியிட்டிருந்தாங்க. வாட்ஸ்அப் ஆடியோவை வெளியிட்டதுக்கு அப்புறம்தான் ரிதன்யாவுக்கு அந்த நிலையே ஏற்பட்டிருக்கின்றது.
அதன் பிறகு சேவூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ராதேவி இந்த மூணு பேர் மீதும் வழக்கு போடுறாங்க. இவங்களில் சித்ராதேவியை தவிர மற்ற இருவரை கைது செய்து திருப்பூர் கிளை சிறையில் அடைத்தாங்க. சித்ராதேவி தன்னுடைய உடல்நிலையை காரணம் காட்டி பைண்டிங் ஆப் என்ற முறையில் பல நிபந்தனை விதித்து போலீசார் கைது செய்தாம அவங்கள விடுவித்திருந்தாங்க. இதனிடையே பார்த்தீங்கன்னா ரிதன்யா வழக்கில் திருப்பூர் மாவட்ட மாநகர் Tirupur மாநகர் மாவட்ட காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய கவின்குமாரினுடைய தாத்தா கிருஷ்ணன் அப்படின்றவர் இருப்பதால ஆளுங்கட்சியினருடைய அழுத்தம் அதிகமாக இருக்கு, வழக்கை திசை திருப்ப பார்க்குறாங்க அப்படின்னுட்டு சேலத்தில் தமிழக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து சிபிஐ விசாரணை கேட்டு ரிதன்யாவுடைய தந்தை பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் இரண்டாம் தேதி ஒரு மனு கொடுத்திருந்தார் அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். ரிதன்யாவுடைய விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா ரிதன்யா ஒரே ஒரு பெண் அப்படின்றதுனால செல்லமாக வளர்த்திருக்காங்க அவங்க வீட்டில். அதனால கவின்குமார் குடும்பத்தை நல்ல பாரம்பரியமான குடும்பம் அப்படின்னுட்டு நம்பி கோடிக்கணக்கில் நகை, கார் அப்படின்னுட்டு பணம் செலவழித்து திருமணம் செய்து வைத்திருக்காங்க. ஆனால் இந்த கவின்குமார் பார்த்தீங்கன்னா சைக்கோ போல செயல்பட்டு ரிதன்யாவை துன்புறுத்தி இருக்கான். அந்த கவின்குமாருக்கு அந்த கவின்குமாருடைய குடும்பத்துக்கு கிட்டத்தட்ட வாடகை பணமே மாதத்துக்கு இருபது லட்சம் ரூபாய்க்கு மேலே வருவதால் அவன் எங்கேயுமே வேலைக்கு போகாம வீட்டிலேயே பொழுதை கழித்திருக்கான். இதன் காரணமாக ரிதன்யாவை உடல் ரீதியா மன ரீதியா மிக பெரும் அளவில் டார்ச்சர் தொல்லை கொடுத்திருக்கின்றான். அதனால் ஏற்பட்ட காயங்கள், அதனால் ஏற்பட்ட வேதனைகளை ரிதன்யா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா முதல்ல எடுத்ததுமே தன்னுடைய தாய் வீட்டுக்கு சொல்லாமல் பயந்துருவாங்க, ஏதாவது தப்பாக நினச்சிடுவாங்க அப்படின்றதுக்காக தனக்கு ஏற்பட்ட இந்த வேதனைகளை, கணவனால் நடந்த அந்த சித்திரவதைகளை முதல்ல தன்னுடைய மாமியார் சித்ராதேவியிடம்தான் சொல்லியிருக்காங்க. அப்போ தன்னுடைய மகன் கவின்குமாரை கண்டிக்காம என்னுடைய மகன் அப்படிதான் செய்வான், அனுசரித்து போ அப்படின்ற மாதிரி தகாத வார்த்தைகளால் பார்த்தீங்கன்னா கவின்குமாருடைய அம்மா பேசியிருக்காங்க. திருமணம் முடிந்து இரண்டு வாரங்கள்லேயே தொழில் தொடங்கணும் அப்படின்ற மாதிரி இந்த கவின்குமார் மாமனார், அதாவது ரிதன்யாவுடைய குடும்பத்தினரிடம் கேட்டு தொல்லை பண்ணியிருக்கான். கிட்டத்தட்ட இந்த தொல்லை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாத காலமாகவே தொடர்ந்து நடந்து வந்திருந்தது. திருமணம் முடிந்த கட்டத்திலிருந்தே இந்த தொல்லைகள் ஆரம்பமாகி இருக்கின்றதாம். ரிதன்யாவுடைய குடும்பத்தினர் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் அவகாசம் கேட்டிருந்திருக்காங்க. இதனால் ரிதன்யாவை அவங்களுடைய வீட்டுக்கே அனுப்பி வைத்திருக்காங்க. மாதம் இருபது லட்சம் வாடகை வருது. ஒரு பெரிய குடும்பம்தான் கவின்குமாருடைய குடும்பம். மாதம் இருபது லட்சம் வாடகை வருது. அப்படி இருந்தும் இவன் தொழில் தொடங்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டு ரிதன்யாவுடைய குடும்பத்திற்கு தொல்லை கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றான். இங்கே தான் தொல்லை ஆரம்பித்திருக்கின்றது. ரிதன்யாவுடைய கொடுமைப்படுத்தியதுக்கு அப்புறம் இந்த மாதிரி தொழில் தொடங்கணும் அப்படின்னுட்டு பணம் கேட்டு மிக பெரும் அளவில் தொல்லையை அந்த குடும்பத்திற்கு கொடுத்திருக்கின்றான். அதன் பிறகு ரிதன்யாவை அவங்க வீட்டுக்கே அனுப்பி வச்சுட்டு இருக்கின்றான். பிறகு ரிதன்யாவுடைய குடும்பத்தினர் சமாதானம் செய்து திரும்பவும் அனுப்பி வைத்திருக்காங்க. இதற்குள்ளார தான் இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடந்தேறி இருக்கின்றது. இந்த சம்பவத்துக்கு காரணமானவங்களுக்கு அதிகபட்சமான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னுட்டு ரிதன்யாவுடைய குடும்பத்தினர் சொல்லிட்டு இருந்தாங்க. என்னுடைய மகளின் இந்த நிலைக்கு காரணமானவங்க தண்டிக்கப்படணும் அப்படின்னுட்டு ரிதன்யாவின் தாயும் தந்தையும் கண்ணீர் மல்க சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய கவின்குமார் தந்தை தாய் இவங்க அனைவருக்குமே வெளியில இருந்து உணவு கொண்டு செல்லப்படுகின்றதாம். சரியான நீதி கிடைக்காம சாப்பிடாம தூக்கம் இல்லாம ஒரு பக்கம் ரிதன்யா குடும்பத்தினர் மனவேதனையில இருக்கும்போது அரசியல் பலத்தை பயன்படுத்தி கொண்டு சிறையில் சொகுசாக இருக்கின்றார்கள் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. அதே மாதிரி கவின் குடும்பத்தினர் அந்த மூன்று பேருடைய ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில அவங்களுக்கு வெளியில இருந்து சாப்பாடு செல்வது சொகுசான ஒரு வாழ்க்கை அப்படின்ற ஒரு நிலையில தான் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. ரிதன்யாவுடைய தாய் ஜெயசுதாவும் பார்த்தீங்கன்னா இதே விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இந்த விவகாரம் பற்றி கோவை மத்திய சிறை எஸ்பி செந்தில்குமாரிடம் விசாரித்ததற்கு சிறையில் இருப்பவர்களுக்கு வெளியில இருந்து சாப்பாடு வந்திருக்க வாய்ப்பே இல்லை, இது தவறான தகவல் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இருந்தாலும் ரிதன்யாவுடைய தாய் இல்லை, அவங்க சொகுசா இருக்காங்க, வெளியில இருந்து உணவு கொண்டு போறாங்க, நாங்கள் இப்படி ஒரு சோகத்தில் இருக்கும்போது அவங்க சொகுசா இருக்காங்களே, மனம் வேதனை கொள்கிறது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. மிக முக்கியமான இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா விவரம் தெரிந்த ஒரு நபர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இந்த ஏரியாவில் பெட்டி பணம் அப்படின்ற பெயரில் வரதட்சணை பணம் தரும் வழக்கம் இருக்காம். அந்த மாப்பிள்ளைக்கு பொண்ணு தர, அதாவது கவின்குமாருக்கு பொண்ணு தர இன்னொரு தந்தை தயாராக இருப்பார் அந்த பகுதியில் அப்படின்ற மாதிரியும், அந்த ரிதன்யா தான் பாவம், இந்த குடும்பம் தப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அதிர்ச்சியான தகவலையும் அந்த நபர் சொல்லியிருக்கிறாரு.
சொந்தத்தில் நல்ல மாப்பிள்ளையை பார்த்திருந்தா இந்த மாதிரி ஒன்று நடந்திருக்குமா? பையனும் பொண்ணும் சரியாக விசாரிக்காம விட்டா இதுதான் நிலைமை அப்படின்றதுக்கு ரிதன்யாவுடைய விவகாரம் தான் பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கு. இந்த விவகாரத்தில் மிக முக்கியமாக ரிதன்யாவுடைய தந்தை பெரிய தவறு செய்துட்டார் அப்படின்ற மாதிரியான ஒரு அதிர்ச்சியான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. அதாவது ரிதன்யா புகுந்த வீட்டில் தன்னை எப்படியெல்லாம் கொடுமை செய்தாங்க அப்படின்னுட்டு தன்னுடைய தந்தையிடம் சொல்லியிருக்காங்க. ஆனால் தந்தை அண்ணாதுரை என்ன பண்ணியிருக்கிறார்னா, கணவருடைய வீடு அப்படின்னா அப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அட்வைஸ் செய்து அனுப்பி வச்சிருக்கிறாரு. எல்லாருடைய தந்தையும் செய்கிற ஒரு விஷயம்தான், கணவர் வீடுனா அட்வைஸ் பண்ணி அனுப்புறது, அதாவது கணவர் வீட்டில் இப்படிதாம்மா இருக்கும் அப்படின்னுட்டு சொல்லி அட்வைஸ் பண்ணி அனுப்பி வைக்கிறது நியாயம்தான். ஆனால் அங்கே என்ன நடக்குது அப்படின்னுட்டு முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் போமா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்புறது எந்த விதத்தில் நியாயம்? அப்படி தான் ரிதன்யாவுடைய தந்தை செய்திருக்கிறாரு. அவர் மிகப்பெரிய தவறு செய்துட்டார் இந்த விவகாரத்தில் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரிதன்யாவுடைய இந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா வரதட்சணைக்காக கொடுமைப்படுத்தினாங்க அப்படின்ட்டு தான் அந்த குடும்பத்தையே கைது செய்திருக்காங்க. ரிதன்யாவுடைய பெற்றோர் கிட்டத்தட்ட முந்நூறு சவரன் நகை, எழுபது லட்சம் ரூபாய் வால்வோ கார், ரெண்டரை கோடி ரூபா செலவு செய்து திருமணம் இதையெல்லாம் செய்திருக்காங்க. இருந்தாலும் அது போதாது அப்படின்ட்டு மகளை அந்த குடும்பமே கொடுமைப்படுத்திய போது, சித்திரவதை செய்த போது அதை ஏன் அவருடைய தந்தை தட்டி கேட்காம அட்வைஸ் செய்திருக்கிறாரு? இப்படி மகள் என்ன செய்வது என்று அறியாமல் நிற்கும்போது தந்தையிடம் இது பற்றி சொல்லும்போது அவர் மீண்டும் கொடுமைப்படுத்தக்கூடிய அந்த இடத்திற்கே அனுப்பியது பலருடைய கோபத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. ரிதன்யாவுடைய தந்தை ஒரு சமயத்தில் என்ன சொல்லியிருந்தார்னா, மாற்று வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும், வேண்டாம் வேண்டும் வேண்டாம் அப்படின்றது அவர் அவருடைய விருப்பம். ஆனால் என்னுடைய மகள் ஒருவனுக்கு ஒருத்தி ஒருவனுக்கு ஒருவன் அப்படின்ற மாதிரி இருந்து கொண்டு அவங்க இந்த நிலையை எடுத்திருக்காங்க, அதில் எனக்கு பெருமை தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதிலிருந்தே தெரிய வருது இவர் எந்த அளவிற்கு அவருடைய மகளுக்கு சப்போர்ட்டாக இருந்திருப்பார் அப்படின்றது. அங்கே என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நீ போய் அங்கே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இவர் அந்த பெண்ணிடம் சொல்லி இருப்பார் அப்படின்றது இவர் சொன்ன அந்த விஷயத்திலிருந்து உறுதியாகின்றது. ஒருவனுக்கு ஒருத்தி ஒருவனுக்கு ஒருவன் அப்படின்ட்டு தான் என்னுடைய மகள் அங்கிருந்த அங்கே செய்த கொடுமையெல்லாம் பொறுத்து கொண்டாரு. அவர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டது எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்ற மாதிரி பெருமையாக இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பது மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது அந்த சமயத்தில்.
வழி இருந்தால் வாழலாம், இல்லைனா போய் தான் ஆக வேண்டுமா அப்படின்ற மாதிரி ரிதன்யாவுடைய தந்தையுடைய பேச்சுக்கு பலரும் எதிர்ப்பை தெரிவித்திருக்காங்க. இவர் தான் முதல் குற்றவாளி, இவரையும் தூக்கி உள்ள வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் ரிதன்யாவுக்கு அந்த குடும்பத்தினர் மிக பெரும் தொல்லையை கொடுத்திருக்காங்க. அரசியல் கட்சியின் அரசியல் அழுத்தம் காரணமாக அந்த குடும்பத்தினரை எதுவும் செய்ய முடியாம உயர் அதிகாரிகளும் தள்ளாடி கொண்டிருக்காங்க. அதன் காரணமாகத்தான் ரிதன்யாவுடைய குடும்பமும் தற்போது அதிருப்தியில் இருக்காங்க. எனக்கு இதுதான் நடந்தது அப்படின்னுட்டு ரிதன்யா பல விஷயங்களை ஆதாரமாக சொல்லியும் இன்னமும் அந்த குடும்பத்திற்கு எதிராக எந்தவித பெரிய நடவடிக்கையும் எடுக்காம இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற சொல்லியும் மாற்றாம ஏதோ நூற்றுல ஒன்னா இந்த வழக்கையும் கொண்டு போறாங்க அப்படின்றது தான் பெரும் அதிர்ச்சியாக இருக்கின்றது. இந்த விவகாரத்தில் அரசியல் கட்சியின் அழுத்தம் இருப்பதால தான் ரிதன்யாவின் தந்தை எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்தார். ஆனால் அதன் பிறகும் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். தன்னுடைய குடும்பமே தன்னை கண்டுக்கலை, குடும்பமே தனக்கு பெருசாக ஆதரவாக இல்லை அப்படின்ற ஒரு மன அழுத்தம் ஒரு பக்கம், தனக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக கொடுமைப்படுத்தக்கூடிய புகுந்த வீடு ஒரு பக்கம் அப்படின்னுட்டு இரண்டுக்கும் நடுவில் மாட்டிக்கொண்டு விழித்திருக்காங்க ரிதன்யா அவர்கள். இதுக்கு மேலேயும் பொறுக்க முடியாது. கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு நாட்கள் இவங்க மனவேதனையில பல கொடுமைகளை அனுபவித்திருக்காங்க. உடனே எல்லாம் ஒரு முடிவு எடுக்கலை. எழுபத்தெட்டு நாட்கள் பொறுத்திருந்து பார்த்து இனியும் முடியாது அப்படின்ற ஒரு பட்சத்துல தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்றதும் தற்போது தெளிவாகின்றது. ரிதன்யாவுடைய இந்த விவகாரத்தை பற்றியும் ரிதன்யாவுக்கு இந்த எழுபத்தெட்டு நாட்கள்ல என்னென்ன மாதிரியான கொடுமைகள் நடந்தது, ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க, இதில் யார் யார் குற்றவாளி, என்ன மாதிரியான அரசியல் அழுத்தங்கள் கொடுக்கப்படுகின்றது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களையும் தெரிந்திருப்பீங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரிதன்யாவுடைய இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட அந்த குடும்பத்தினருக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரிதன்யாவுடைய விவகாரத்தில் என்ன நடக்குதுன்னு பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.